கைஸ், நீங்கள் ரெகுலராக வாங்குற மெடிசன்ஸோட ப்ரைஸை 50% வரை எப்படி கம்மியாக வாங்குறதுன்னு சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. உங்கள் பேரண்ட்ஸ் ஆர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க டயபிட்டிஸ் அண்ட் பிளட் ப்ரெஷர் மெடிசன்ஸை ரெகுலராக வாங்கிட்டு இருந்தா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது அவங்களோட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை கண்டிப்பாக கம்மி பண்ணும். அண்ட் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான மெடிக்கல் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், நெக்ஸ்ட் டைம் நீங்கள் மெடிசன்ஸ் வாங்குறப்ப நல்லா நோட் பண்ணுங்க. மெடிசன்ஸில் இது மாதிரி ரெண்டு நேம்ஸ் இருக்கும். ஒன்று பிராண்ட் நேம், இன்னொன்று கெமிக்கல் நேம்ஸ். எல்லா மெடிசன்ஸ்லையும் இந்த பிராண்ட் நேம்ஸை தான் பெருசாகவும் ஈஸியாக கண்ணில் படுற மாதிரியும் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதனால எல்லாரும் பிராண்ட் நேம்ஸை பார்த்து தான் மெடிசன்ஸை வாங்குவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இப்போ வர நிறைய பேர் பிராண்ட் நேம்ஸ் தான் மெடிசன்ஸோட பேருன்னு தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த கெமிக்கல் நேம்ஸ் தான் மெடிசன்ஸோட ஒரிஜினல் நேம். ஸோ அதனால எப்பவுமே மெடிசன்ஸ் வாங்குறப்ப கெமிக்கல் நேம்ஸை பார்த்து வாங்குங்க. ஏன்னா ஒரே கெமிக்கல் நேம்ஸ்ல நிறைய பிராண்ட்ஸ் இருக்கும். அண்ட் ஒரு ஒரு பிராண்ட்ஸுக்கும் பெரிய அளவுல பிரைஸ் டிஃபரன்ஸும் இருக்கும். லைக் மெடிசன்ஸ் எல்லாமே ஒன்று தான், பட் பிராண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி பிரைஸ் மட்டும் மாறும். ஸோ எந்த பிராண்ட்ஸை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் மெடிசன்ஸ் வாங்குறப்ப ஒரே மாதிரி கெமிக்கல் நேம்ஸ் இருக்கிற வேற பிராண்ட்ஸ் இருக்கான்னு கேட்டு ப்ரைஸை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. ஸோ இது மாதிரி வாங்குறப்ப நீங்கள் நிறைய மணியை சேவ் பண்ண முடியும். சப்போஸ் அந்த ஃபார்மசியில் இல்லைன்னா வேற ஃபார்மசிக்கு போங்க. ஏன்னா பிராண்ட்ஸை சூஸ் பண்ணுறது பேஷண்ட்ஸோட rights and choice. And thank you for watching my videos.